சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம் ததேக போகைர் பகுபிः சகானு புபூஷயா தத் பஜனம் ஜனானாம் மகாபலம் தத்ர ச பக்தி யோகம் ஹேதும் கிரமம் சோபதிதேச தஸ்ய. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களில் தலைவரான நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியின் முதல் பத்து இரண்டாம் திருவாய்மொழி பதிகம் வீடுமின் முற்றவும் என்ற அற்புத பதிகத்தின் ஒன்பதாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். உங்கள் மனத்திரையிலே காட்சி திருநெல்வேலிக்கருகே ஆழ்வார் திருநகரி, தாமிரபரணி நதிக்கரை, அற்புதமான புளியமரம் திருப்புளியாழ்வார், அதற்கடியிலே நம்மாழ்வார் எழுந்தருளி நம் போன்ற சாமானியர்களை எல்லாம் அழைத்து, நீங்கள் உலகியல் விஷயத்தில் ஈடுபடாதீர்கள், பகவானை வணங்க வாருங்கள், நாராயணன் எல்லோருக்கும் பொதுவானவன், எல்லோராலும் வணங்கத்தக்கவன், அவனை குறித்து பக்தி யோகத்தில் ஈடுபடுங்கள் என்று நம்மாழ்வார் நம்மையெல்லாம் அழைத்து கொண்டிருக்கிறார். அதுல முக்கியமா கடந்த பாசுரம் எட்டாவது பாசுரத்துல பகவானை வழிபட வேண்டும்னா அப்பாரட்டஸ் ரெக்வயர்டுன்னு தனியா எங்கேயும் போய் தேட வேண்டாம். நம்ம கையிலேயே பெருமாள் மூன்று கருவிகளை கொடுத்திருக்கார். மனம், மொழி, மெய், உள்ளம், உரை, செயல், சிந்தை, சொல், செயல், தாட், வேர்ட், டீடு, மூணு இருக்கோ இல்லையோ. மனோவாக்காயங்களாகிய முக்கரணங்களை கொண்டு பகவானை வழிபடுங்கள்னு ஆழ்வார் சாதிச்சார். நாம சொன்னோம், சுவாமி எங்களுக்கு மூன்று கருவிகளை வச்சு பக்தி பண்ணணும் தான் ஆசை, ஆனா மூணு கருவிகளை வச்சு பக்தியில ஈடுபட்டா நான்கு தடைகள் வந்து எங்களை படுத்துறது. ஏன்னா நமக்கு ஏதாவது சொல்லி ஆழ்வார்ட்டேந்து தப்பிச்சு ஓடணும்னு ஆசை. அதனால சுவாமி நீங்க மூன்று கருவிகள்னு சொல்றீங்க, ஆனா நான்கு தடைகள் எங்களை பாதிக்கிறது. இந்த நாலு தடை பாதிச்சா எங்களால பக்தியில எப்படி ஈடுபட முடியும் அப்படின்னு கேட்டோம். ஆழ்வார் பதில் சொல்றார், முதல்ல இந்த மூன்று கருவிகளை பெருமாள்கிட்ட ஈடுபடுத்துங்கோ, அந்த நான்கு தடைகள் தானே உங்களை விட்டு ஓடி போயிடும். அதை போக்க வேண்டியது பகவானுடைய பொறுப்பு. அப்ப இந்த ஒன்பதாம் பாசுரத்திலே அந்த நான்கு தடைகள் என்ன என்பதை ஆழ்வாரே குறிப்பிட்டு அந்த நான்கு தடைகளும் ஓடிடும், அது பகவானுடைய பொறுப்பு. நீங்க செய்ய வேண்டியது மூன்றை பகவானிடம் அர்ப்பணித்தால் நான்கு உங்களை விட்டு தானே ஓடும். ஆழ்வார் ஃபார்முலா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்பதாம் பாட்டுல உள்ள ஃபார்முலா என்னன்னா மூன்று மனம், மொழி, மெய். இதை பெருமாள் திருவடியில சமர்ப்பிச்சேன்னா நான்கு, ஒரு நாலு தடை இருக்கு, அது என்னங்கிறது பின்னாடி பார்க்க போறோம். அந்த நாளும் உங்களை விட்டு தானே ஓடும், உங்களை தொந்தரவு பண்ணாது. என்னன்னு பார்த்துருவோமா? ஒன்பதாவது பாசுரம் வாருங்கள் அனுபவிப்போம். ஒடுங்க அவன் கண் ஒடுங்கலும் எல்லாம் விடும், பின்னும் ஆக்கை விடும்பொழுது எண்ணே. ஒடுங்க அவன் கண் ஒடுங்கலும் எல்லாம் விடும் பின்னும் ஆக்கை விடும்பொழுது எண்ணே என்பது பாசுரம். இப்ப ஆழ்வார் நமக்கு அறிவுரை சொல்றார். அந்த தடை வருது இந்த தடை வருதுன்னு காரணம் காட்டிண்டு பக்தியில ஈடுபடாம இருக்காதீங்கோ. போன பாட்டுல சொன்ன மாதிரி முக்கரணங்களை முதலில் பகவானிடத்தில் ஈடுபடுத்துங்கள். ஈடுபடுத்தினா தடைகள் தானா விளங்கோ. ஆழ்வார் உபதேசிக்க தொடங்குகிறார். ஒடுங்க அவன் கண் அர்த்தம் பண்ணும்போது அவன் கண் ஒடுங்கன்னு புரிஞ்சுக்கணும். அவன்னா பகவான், அவன் கண் அப்படின்னா அவனிடத்திலே, அந்த பெருமாளிடத்திலே, ஸ்ரீமன் நாராயணனிடத்திலே ஒடுங்க, ஒடுங்க வேண்டும். எது ஒடுங்கணும் அப்படின்னா நம்முடைய மூன்று கரணங்கள்னு சொல்லக்கூடிய நம்ம மனசு, நம்முடைய பேச்சு, நம்முடைய செயல்கள் மூணு ஒடுங்கணும்னா பெருமாள்கிட்ட அன்வயிக்க வேண்டும், போய் சேர வேண்டும், அவன்கிட்ட ஈடுபட வேண்டும்னு அர்த்தம். அப்போ அவன் கண் ஒடுங்க, நம்முடைய மனசு பகவான்கிட்ட ஒடுங்கணும்னா பகவானையே சிந்தனை பண்ணணும். அவன் குணங்கள், அவனுடைய சரித்திரங்கள், அவனுடைய திருமேனி, இதுலயே மனசு ஈடுபடணும். அதுபோல பேச்சும் அவன்கிட்ட போய் ஒடுங்கணுமா. அது எப்படின்னா நாவார அவனை குறித்து பாசுரங்களை சேவிக்கணும், அவன் நாமங்களை பாடணும், துதிகள் ஸ்தோத்திரங்கள் அதை நாம சொல்ல வேண்டும், அவன் புகழை பாட வேண்டும். அப்போ நாக்கு பகவான்கிட்ட போய் சேர்ந்துரும். அதுக்கப்புறம் செயல், சரீரத்தால பகவானுக்கும் அவன் அடியார்களுக்கும் கைங்கரியம் செய்ய வேண்டும். அப்ப செயல் ஒடுங்கிடும். அப்ப அவன் கண் ஒடுங்க, இந்த மனம் மொழி மெய், தாட் வேர்டு டீட், இந்த மூன்றும் பகவான்கிட்ட ஒடுங்குவதற்கு முதல்ல என்ன பண்ணணுமோ நீங்க அதை பண்ணுங்கோ. நாவார அவன் நாமத்தை சொல்ல ஆரம்பிங்கோ, மனசால பெருமாளை தியானம் பண்ணுங்கோ, அது போல சரீரத்தால் அவனுக்கு கைங்கரியம் பண்ணுங்கோ. இதை நாம ஒழுங்கா பண்ணிட்டா ஒடுங்கலும் எல்லாம் விடும். இந்த தடைகள்னு சொன்னோமே, அந்த தடைகள்லாம் தானே ஓடி போயிடும். நாலு தடைகளும் ஓடும்ட்டார். அந்த தடைகளைத்தான் இங்கே ஒடுங்கல் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இந்த பாட்டுல ரெண்டு ஒடுங்கு இருக்கு, ரெண்டையும் கொஞ்சம் பார்த்து புரிஞ்சுக்கணும். ஒடுங்க அவன் கண்கிற இடத்துல பகவான் இடத்துல ஒடுங்குதல்னா மனம் மொழி மெய் மூன்றும் சேர வேண்டும். அங்க ஒடுங்குதல்னா சேருதல்னு அர்த்தம். இது பகவான்கிட்ட ஈடுபட வேண்டும்னு அர்த்தம். இங்க ஒடுங்கலும் எல்லாம் விடும்னு சொல்லியிருக்காரு இல்லையா? இங்க ஒடுங்கல் அப்படின்னா என்னன்னா ஜீவாத்மாவின் அறிவை குறைத்து வைக்கக்கூடிய தடைகள்னு அர்த்தம். ஏன்னா ஒடுங்கல்ங்கிற வார்த்தை ஒடுங்கி போச்சு, சுருங்கி போச்சு, குறைஞ்சு போச்சு, ஷ்ரிங்காரதையும் ஒடுங்குதல்னு சொல்லுவோம். சில பேர் சொல்லுவோம் இல்லையா, என்னடா இவ்வளவு ஆக்கிரமிச்சு பண்ணியிருந்தா எல்லாத்தையும் ஒடுக்கி வச்சுட்டானேங்கிறோம். ஒடுக்கினா என்ன அர்த்தம்? ஆளையே சுருக்கி ஓரங்கட்டிட்டான்னு அர்த்தம். அது போல ஜீவாவ ஜீவாத்மாவுடைய ஞானத்தை இது சுருக்கி குறைச்சு ஷ்ரிங்க் பண்ணி வைக்கிறதோ அந்த நான்கு எதிரிகளுக்கும் ஒடுங்கல்னு பேராம். ஒடுங்கலும் எல்லாம் விடும்னா அந்த ஒடுங்கல்களாகிய ஆத்மாவின் ஞானத்தை குறைக்கக்கூடிய அந்த நான்கு தடைகள் இருக்கே எல்லாம் மொத்தமாக விடும், நம்மளை விட்டு ஓடிடுமா? எப்போ? ஒடுங்க அவன் கண். நாம ஒழுங்கா இந்த மூன்று கரணங்களை பெருமாள்கிட்ட ஈடுபடுத்தினா அந்த நாலு ஒடுங்கலும் ஓடி போயிடும். அதெல்லாம் இருக்கட்டும், அந்த நாலு மட்டும் சஸ்பென்ஸாவே இருக்குன்னா இந்த பாட்டுல விஷயமே அந்த நாலு தானே. அதனால மூணு என்னன்னு உங்களுக்கு தெரியும், மனம் மொழி மெய். இந்த நாலு என்னன்னா ஆத்மாவின் அறிவை சுருக்கக்கூடியவை மொத்தம் நான்கு ஒடுங்கல்கள். அந்த நான்கு ஒடுங்கல்கள் என்னென்னா ஒன்று அவித்யைன்னு சொல்லக்கூடிய அறியாமை, ரெண்டு நம்முடைய முன்வினைகளாகிய கர்மா, நம்முடைய பாப புண்ணியங்கள், மூன்றாவதாக ருச்சி, அதாவது தப்பு பண்ணணுங்கிற எண்ணம், அதிலே விருப்பம், ருச்சி, நான்காவது வாசனை, முன்பு செய்த தவறுகளுடைய மனப்பதிவு, மென்டல் இம்ப்ரிண்ட் ஆகிய வாசனை. அதான் புரியறாப்புல சொல்லணும்னா முதல்ல அவித்யான்னு சொல்றோம். இந்த அவித்யாங்கிற அறியாமைங்கிறது என்னன்னா, நம்ம நிறைய பாப புண்ணியங்கள் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால ஆக்சுவலா ஜீவாத்மாவுக்கு நன்கு விரிவடைந்த ஞானம்ங்கிறது இயற்கையில உண்டு. நம்முடைய கர்மாங்கிறது என்ன பண்ணியிருக்குன்னா, இந்த ஜீவாத்மாவின் ஞானத்தை அப்படியே சுருங்க செய்து மங்க செய்து சுருக்கி வச்சிருக்கு. அந்த ஞானத்தை சுருக்கி வைத்த அறியாமைக்கு அவித்யா, அறியாமை, அஜ்ஞானம் என்று பெயர். ரெண்டாவது கர்மா. கர்மாங்கிறது உங்களுக்கே தெரியும், நம்ம பாப புண்ணியங்கள். பாபம் பண்ணோம்னா அதற்கேற்ற மாதிரி வாழ்க்கையில நமக்கு துக்கம் வரும், புண்ணியம் பண்ணியிருந்தோம்னா அதுக்கு ப்ரொபோர்ஷனேட்டா இன்பம் வரும். இப்படி இன்ப துன்பங்களை விளைவிக்கக்கூடிய கர்மா, பாப புண்ணியங்கள், முன்வினைகள், அது ஒரு பக்கம் இருக்கு. அதுக்கப்புறம் வாசனை. வாசனை புரியணும்னா பெருங்காய டப்பாவை தான் உதாரணமா வச்சுக்கணும். இந்த பெருங்காய டப்பால நீங்க எல்லா பெருங்காயத்தையும் யூஸ் பண்ணிட்டாலும் பெருங்காயத்தின் வாசனை மட்டும் மிச்சம் இருக்குமோ இல்லையோ, அது போலத்தான் நம்ம பாபங்கள் பண்ணினோம்னா, பாபங்கள்லாம் பண்ணியாச்சு, அதுக்கான தண்டனையே அனுபவிச்சுட்டாலும் கூட அந்த மென்டல் இம்ப்ரிண்ட், அந்த பெருங்காய டப்பால வாசனை மிச்சம் இருக்கிற மாதிரி இந்த பாபங்களுடைய மனப்பதிவுகள் உள்ளத்துல இருந்து அது இன்னும் பாபத்தை பண்ண வைக்கும். அதுக்கு வாசனைன்னு பேரு. ருச்சின்னு ஒண்ணு சொல்றோமே, அந்த ருச்சிங்கிறது என்னன்னா, சில பேருக்கு பாபம் பண்ணி பண்ணி பழக்கப்பட்டு இன்னும் இன்னும் பாபம் பண்ணணும்னு தோணும். ஏய், அந்த தப்பு பண்ணும்போது எவ்வளவு ஜாலியா இருந்தது, திரும்ப அதே தப்பு பண்ணணும்னு எண்ணம் வருது பாருங்க, அந்த விருப்பம், அதற்கு தான் ருச்சின்னு பேரு. அப்போ வாசனைக்கும் ருச்சிக்கும் என்ன டிஃபரன்ஸ்னா, பாஸ்ட் பாபத்தினால இம்ப்ரிண்ட் இருந்தா அதுக்கு வாசனைன்னு பேரு. ஃபியூச்சர்ல பாபம் பண்ணணும்னு இன்ஸ்டிங்க்ட் வந்ததுன்னா அதுக்கு ரு ருச்சின்னு பேரு. அப்போ வாசனைங்கிறது பாஸ்ட் இம்ப்ரிண்ட், ருச்சிங்கிறது ஃபியூச்சர் இன்ஸ்டிங்க்ட். அதனால இனிமே தப்பு பண்ணணுங்கிற விருப்பம் ருச்சி, இதுவரை தப்பு பண்ணதோட இம்ப்ரிண்ட் வாசனை, அத்தோடு பாப புண்ணியங்கள், அதற்கு மேலே இதன் விளைவாக ஞானத்தை சுருக்கக்கூடிய அவித்யை அறியாமை, இந்த நாளுக்கு தான் ஒடுங்கல்னு பேரு. அப்ப வாசனையும் ருச்சியும் கர்மாவாகிய பாப புண்ணியமும் அவித்யை என்ற அறியாமையை சேர்த்து என்ன பண்றது? ஒடுங்கல். ஜீவாத்மாவை இவைதான் ஒடுக்கி ஞானத்தை சுருக்கி வைக்கின்றன. ஆனா ஒடுங்க அவன் கண். நாம இந்த மூன்று கரணங்களாகிய மனம், மொழி, மெய் மூன்றையும் முதல்ல ஒழுங்கா பகவான்கிட்ட ஈடுபடுத்திட்டோம்னா ஒடுங்கலும் இந்த நாலு விஷயம் இருக்கே, அறியாமை என்னும் அவித்யை, பாபம்ங்கிற முன்வினை, அதுபோல வாசனை, ருச்சி, ஒடுங்கலும் எல்லாம், எல்லாம்னா நானும் மிச்சமில்லாம இந்த நான்கு எதிரிகளும் விடும். விடும்னா நம்மளை விட்டுட்டு ஓடி போயிடுமா, நம்ம பக்கமே வராது. ஏன்னா ஒரு நல்ல விஷயத்தை பிடிச்சுட்டோம்னா தீயது நம்மை விட்டு விலகும்.
தர்மத்தை பற்றி கொண்டால் அதர்மம் நம்மை விட்டு விலகும். வெளிச்சத்தை நோக்கி நாம போனோம்னா இருட்டு நம்மை விட்டு விலகும். உண்மையை நோக்கி நாம போனோம்னா பொய்யானது நம்மை விட்டு விலகும். அதுபோல பகவானை நோக்கி நாம் போனோம்னா நம்முடைய முக்கரணங்களையும் முதல்ல கஷ்டமா இருக்கலாம். சில பேருக்கு பக்தியில ஈடுபடுவதே கஷ்டமா இருக்கலாம். மெக்கானிக்கலாவது முதல்ல ஒடுங்க அவன் கண். இந்த மூன்று கரணங்களையும் மனம் மொழி மெய் ஆகிய மூன்றையும் மெக்கானிக்கலாவது பகவான்கிட்ட ஈடுபடுத்தணும். அதை பண்ண பண்ண ஒடுங்கலும் எல்லாம் விடும். இந்த ஆத்மாவுக்கு ஒடுங்கல்னு சொல்லக்கூடிய ஒடுக்கி சுருக்கி ஞானத்தை வைக்கக்கூடிய அந்த நான்கு அறியாமை, பாப புண்ணியங்களாகிய கர்மா, வாசனை, ருச்சி எல்லாம் மொத்தமாக விடும். நம்மளை விட்டுட்டு ஓடியே போயிடுமா. இப்போ உடனே நாம கேட்டோம், அப்படியா விட்டுட்டு போயிடுமா? பின்னும் அப்ப அதுக்கப்புறம் நாம என்ன பண்ணணும்? பின்னும் பின்னும்னா அதுக்கப்புறம்னு அர்த்தம், ஆஃப்டர்வேர்ட்ஸ். அதுக்கப்புறம் நாம ஒண்ணும் பண்ணணும் தேவையில்லை போல இருக்கேன்னோம். ஆழ்வார் சாதிச்சார், இல்ல பின்னும் அது எல்லாம் உங்களை விட்டுட்டு போனாலும் கூட உங்களுக்கு எப்படி மோட்சம் கிடைச்சிரும். ஏன்னா பெருமாளை அடிபணிந்தோம், கர்மா நம்மளை விட்டு போயிடுத்து, வாசனை ருச்சி நம்மளை விட்டு போயிடுத்து, அறியாமை போயிடுத்து. அப்ப ஞானம் வந்தாச்சு, கர்மாவெல்லாம் கழிச்சாச்சு, இனி வைகுண்டம் போய் பெருமாளை அனுபவிச்சு கைங்கரியம் பண்ண வேண்டியதானே. பின்னும் பூமியில ஏதாவது பண்ணணுமான்னா நம்மாழ்வார் சாதிக்கிறார், பெருமாள் கொடுக்கும் போது மோட்சம் கொடுக்கட்டும்னு ஆரி எல்லாம் இருக்கக்கூடாது, எப்போ மோட்சம் கொடுக்க போறாருன்னு ஏங்கி இருக்கணுமா. அதான் பின்னும். அதுக்கப்புறம் அப்படியே ஆறி சரி இனிமே அவர் கொடுக்கறப்ப கொடுக்கட்டும்னு இருந்துடாதீங்கோ. ஆக்கை விடும் பொழுது எண்ணே, அந்த மரண காலத்தை ஆவலோடு எதிர்பார்க்க வேண்டும்ங்கிறார். ஆக்கை என்றால் இந்த சரீரம் உடம்புன்னு அர்த்தம். ஆக்கை விடும் பொழுதுனா இந்த சரீரத்தை விட்டு வெளியேறக்கூடிய பொழுதுனா காலம்னு அர்த்தம். எண்ணேன்னா அந்த காலத்தை எண்ணி ஆவலோடு சிந்தித்து கொண்டிரு. ஏன்னா மரணம்னா நாம பயப்படணும்னு தேவையில்லை. ஏன்னா மனம் மொழி மெய் மூன்றையும் பெருமாள்கிட்ட ஈடுபடுத்திட்டோம். நான்கு தடைகளும் நம்மளை விட்டு போயிடுத்து. அந்த ஒடுங்கெல்லாம் நீங்கினதுனால பின்னும் அதுக்கப்புறம் நாம பண்ண வேண்டிய ஒரே காரியம் என்னன்னா, பகவான் எப்ப கொடுக்க போறான் எப்ப கொடுக்க போறான்னு மரணமா மரணத்தை கூட ஒரு விருந்தாளி எப்ப வரப்போறாருங்கிற மாதிரி எதிர்நோக்கி இருப்பானா. அதனாலதான் பக்தன் மரணத்தை குறித்து அஞ்ச மாட்டான். மகாபாரத ஸ்லோகம் ஒன்னை இங்கே மேற்கோள் காட்டுகிறார் வியாக்கியானத்துல, நம்பிள்ளை ஈடு வியாக்கியானத்துல காட்டுறார். பிராயோகி அகிருதகிருத்தியத்வாத்து மிருத்யோர் உத்விஜதே ஜனஹா கிருதகிருத்தியாக பிரதிக்ஷந்தே மிருத்யும் பிரியம் இவாதிதிம். அதாவது பகவான்கிட்ட சரணாகதி பண்ணாத நார்மல் பீப்புள் தான் ஐயோ யமன் வரப்போறானா மரணம் வரப்போறதா பயப்படுவார்களாம். ஆனா பகவான்கிட்ட சரணாகதி செய்தவர்களோ அந்த யமன்கிற விருந்தாளி எப்ப வரப்போறான்னு எதிர்பார்ப்பார்களாம். ஏன்னா யமன் இவா கிட்டக்கே வர முடியாது, பகவான் மோட்சத்துக்கு தானே அழிச்சுன்னு வரப்போறான். அதனால அந்த மோட்சம், அந்த மரண காலம் எப்போது என்பதை அவர்கள் ஆவலோடு தான் எதிர்பார்ப்பார்கள். அதனால நம்மாழ்வார் சாதிக்கிறார், ஒடுங்க அவன் கண் ஒடுங்கலும் எல்லாம் விடும் பின்னும் அதுக்கப்புறம் நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா, ஆக்கை, இந்த ஆக்கைனா தேகம் சரீரம்னு அர்த்தம். ஆக்கை இந்த உடம்பை விடும் பொழுது, விடக்கூடிய காலம் என்ன, உடம்பு கீழே விழப்போகிற காலம் என்ன என்பதை எண்ணே ஆவலோடு எதிர்பார்க்க வேண்டும். எண்ணேனா மரணம் வரப்போறதா, மரணம் வரப்போறதா அப்படி எண்ணுவதில்லையா. இதுக்கு அழகான உதாரணம் வியாக்கியானத்துல பெரியோர்கள் காட்டுறாங்க. என்னன்னா, ஒரு நிச்சயதார்த்தமான பெண்மணி கணவனோட அவளுக்கு எப்படியும் கல்யாணம் ஆக போறது. அந்த கல்யாண நாள் வரப்போறதுன்னா, ஆஹா கல்யாண நாள் என்னைக்கு வரப்போறது, நான் விரும்பிய காதலனை என்னைக்கு மணந்து கொள்ளப் போகிறேன் என்று அந்த திருமண நாளை நிச்சயதார்த்தமான ஒரு மணமகள் எப்படி எதிர்பார்த்து இருப்பாளோ அது போல என்னைக்கு நாம பெருமாள் திருவடியில சரணாகதி பண்ணோமோ, சரணாகதி பண்ண நாள் இந்த ஜீவாத்மா என்னும் பெண்ணுக்கும் பகவான் என்ற மாப்பிள்ளைக்கும் நிச்சயதார்த்தமான நாள் மாதிரி. ஏன்னா சரணாகதி பண்ண நாளைக்கு பெருமாள் நிச்சயம் கொடுத்துடுறார் நமக்கு, நிச்சயதார்த்தம், உனக்கு நிச்சயமா மோட்சம் உண்டுன்னு நிச்சயதார்த்தம் மாதிரி பெருமாள் பண்ணிடுறார். அதனால சரணாகதி பண்ணவனுக்கு சரணாகதி தான் நிச்சயதார்த்தம். ஆச்சா, கல்யாணம்ங்கிறது என்னன்னா வைகுண்டம் போய் பகவானை கூடி ஒரு மனைவி கணவனுக்கு உரியவளாக இருப்பது போல இந்த ஜீவாத்மா பரமாத்மாவுக்கே உரியவனாக இருந்து பகவானை அனுபவிக்கிறானே, அதுதான் திருமணம். அப்போ நிச்சயதார்த்தமான ஒரு பெண்மணி எனக்கு திருமண நாள் எப்ப வரப்போறது, என்னுடைய அந்த ஆசை காதலன் அந்த கணவன் அவரை எப்ப நான் போய் சேரப்போறேன், ஆசையோடு தானே எதிர்பார்ப்பா. ஐயோ கல்யாண நாளா, கல்யாண நாள் என்னைக்கு வரப்போறதா அப்படியா யோசிப்பா மாட்டாளே. அது போலத்தான் எப்போ நம்முடைய மனம் மொழி மெய் மூன்றும் பகவானிடத்தில் ஒடுங்கி விட்டதோ, ஒடுங்கல்னு சொல்லக்கூடிய அறியாமை கர்மவினை வாசனை ருச்சி நாளும் எப்போ விலகி விட்டதோ, அதுக்கப்புறம் பின்னும் ஆக்கை விடும் பொழுது எண்ணே. அதனால விடுங்கிறதுக்கு பக்கத்துல கமா போட்டுக்கோங்க. பின்னும் அதுக்கப்புறம் நாம பண்ண வேண்டிய ஒரே காரியம் ஆக்கை விடும் பொழுது எண்ணே. நாம் அத்தனை பேரும் எப்போ ஆழ்வார் திருவடி ராமானுஜர் திருவடி எல்லாம் நாம பணிஞ்சிட்டோம்னா நாமெல்லாம் பெருமாளுக்குன்னு நிச்சயதார்த்தமான மனைவியரை போல. அப்போ இந்த மனைவி கணவனை எப்போ போய் முறைப்படி திருக்கல்யாணத்துல சேரப்போறா அப்படிங்கிற நாளைத்தானே எதிர்பார்ப்பாள். அது போல எதிர்பார்த்திருங்கள் என்கிறார். இதுதான் ஒன்பதாவது பாசுரம். அப்ப பக்தனுக்கு லட்சியம் வைகுண்டம் போய் பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணணும், அதை ஆவலோடு எதிர்பார்க்கணும். அதுதான் இந்த பாசுரம் வலியுறுத்தும் முக்கியமான விஷயம். ஏன்னா சில பேர் என்ன பண்ணிடுவாங்க, அது பெருமாள் கொடுக்கும் போது கொடுக்கட்டும், வைகுண்டமா இருந்தா பாத்துக்கலாம் அப்படியெல்லாம் இருக்கிறது இல்லை. அவர் எப்ப கொடுக்க போறார், எப்ப கைங்கரியம் பண்ண போறோம், அதை ஆவலோடு எதிர்பார்க்க வேண்டும். அதான் ஒடுங்க அவன் கண் ஒடுங்கலும் எல்லாம் விடும் பின்னும் ஆக்கை விடும் பொழுது எண்ணே. அதனால எப்போ மனம் மொழி மெய் மூன்றையும் பகவானிடத்திலே ஒடுங்கும்படி ஈடுபடும்படி செய்யறோமோ அப்போ ஒடுங்கல்னு செய்ய சொல்லக்கூடிய அறியாமை கர்மா வாசனை ருச்சி நாளும் நம்மளை விட்டுட்டு ஓடிடும். அதுக்கப்புறம் அப்படியே ஆறி இருக்காதீங்கோ. நிச்சயதார்த்தமான பெண் திருமண நாளை எதிர்நோக்கி இருப்பது போல உடம்பை விடும் காலத்தை எதிர்பார்த்து இருங்கள், பகவான் ரட்சித்து மோட்சம் கொடுப்பான் என்று நமக்கு உபதேசிக்கிறார் நம்மாழ்வார். இதுதான் ஒன்பதாவது பாசுரம். இதற்கு மகாவித்வான் வெள்ளூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். தஸ்மின் பிரவணதாம் நீத்தே சர்வ சங்கோச்ச மோச்சனம் பவேத் பஷ்சாத் பிரதீக்ஷஸ்வ வபுஷோ முக்தி அநேகசம் என்று அப்படியே சம்ஸ்கிருத வடிவம் கொடுத்திருக்கார். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம், once you catch hold of God with mind, body and speech, all your constraints will take leave of you. Then expect the day on which you leave this body என்பது இதற்கான ஆங்கில வடிவம். அப்போ இதன் மூலமாக பகவான்கிட்ட நம்ம முதல்ல ஈடுபட ஆரம்பிச்சாலே தடைகள்லாம் விலகும். அதுக்கப்புறம் நாமே பக்குவப்பட்டு அந்நாளை எதிர்நோக்குவோம்னு சொல்லிட்டார். இப்போ நாம நம்மாழ்வார்ட்ட ஒரு கேள்வி கேட்டோம், எல்லாம் ஓகே தான், இவ்வளோ நேரம் பெருமாள் பெருமாள்ங்கிறே, அவருக்கு வேற ஏதாவது திருநாமம் உண்டா? ஏன்னா திருவாய்மொழியில் இதுவரை கவனித்து பாருங்கள், இறைவன்னு சொன்னார், ஒரு பரம்பொருள் என்று உயர்வர உயர்நலம் உடையவன்னு சொன்னார், அயர்வரும் அமரர்கள் அதிபதினு சொன்னார், பரபரன்னு சொன்னார், எல்லாம் சொன்னார். அவன் யாருன்னு சொல்லியிருக்காரா? பெருமாளுடைய திருநாமத்தை இதுவரை திருவாய்மொழியில இருபது பாசுரம் நம்ம பார்த்திருக்கோம். பெருமாள் திருநாமமே வரல. அப்ப யாரு? நாம புரியறதுக்காக பெருமாள் பெருமாள்ங்கிறோம், அவர் யாருன்னு கேள்வி வரும் இல்லையா? அடுத்த பாசுரத்தில் தான் பகவான் யார் என்று அவன் திருநாமத்தையே அறிமுகப்படுத்த போகிறார் நம்மாழ்வார். எப்படி அறிமுகப்படுத்துறார்னு அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
ஒடுங்கவன்கண் ஒடுங்கலும் எல்லாம் விடும் பின்னுமா கை விடும் பொழுதென்னே. ஒடுங்கவன்கண் ஒடுங்கலும் எல்லாம் விடும் பின்னுமா கை விடும் பொழுதென்னே.